ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வருகின்ற பிப்ரவரி 15ஆம் தேதியன்று சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய பயிற்சியானது ஏற்படுகிறது. இந்த ஒரு கிரக மாற்றங்களின் மூலமாக இந்த மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு சாதகமான பலன்களானது கிடைக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக காணப்பட போகிறதா, இது போன்ற விஷயங்களை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த மிதுன ராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது குறித்து எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பிப்ரவரி 15ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கின்றார். எனவே இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் குதூகலங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிங்க. கொள்கை பிடிப்போடு செயல்படுவீர்கள். தடைபட்டு வந்த காரியங்களுமே உங்களுக்கு தானாகவே வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் வளர்ச்சி மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும். பிள்ளைகளால் வந்த பிரச்சனைகளும் இப்பொழுது அகலும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறையை செலுத்துவது நல்லதுங்க. அதேபோல் சர்ப்ப கிரக வழிபாடுகளை வந்து பார்த்திங்கன்னா செய்து கொள்வது நல்லது. அது வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியையும் வழங்கும். காலகட்டத்தில் கும்பராசியில் சூரியன் சனியினுடைய சேர்க்கைகளானது ஏற்பட்டுள்ளது. பாக்கியஸ்தானத்தில் முரண்பாடான கிரகங்களினுடைய சேர்க்கைகள் ஏற்பட்டாலுமே ஒரு சில வழிகளில் நன்மைகளும் ஏற்படும். பிதுர்ஜி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாகவே வந்து பார்த்திங்கன்னா அகலுங்க. பல முறை பாகப்பிரிவினைக்கு முயற்சி செய்துமே அது நடைபெறாமல் இருந்த நிலைகள் இப்பொழுது மாறும். அரசல் புரசலாக இருந்த அண்ணன் தம்பிகள் குணம் மாறி ஒத்து வருவார்கள். நீண்ட நாட்களாக நாகரிகமான வாகனங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி அதில் பயணிக்க வேண்டும் என்ற எண்ணங்களானது இப்பொழுது நிறைவேறுங்க. அதேபோல் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு திடீரென்று பொறுப்புகளானது மாற்றப்பட்டு மனக்கவலையை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். மேலுமே உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மாசி 9ஆம் தேதியன்று வக்ர நிவர்த்தியாகி பலம் பெறுகின்றார். உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பலம் பெறக்கூடிய இந்த நேரங்களானது வந்து பார்த்திங்கன்னா உத்தியோக மாற்றங்கள் உறுதியாகலாம். அதேபோல் மன தெளிவோடு நீங்கள் முடிவெடுப்பீர்கள். வாடகை கட்டிடத்தில் நடைபெறக்கூடிய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சிகளும் கைகூடும்.
வாங்கிய இடத்தை விற்றுவிட்டமே என்ற கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது இடம் அல்லது வீடு வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டுங்க. வெளிநாட்டில் உள்ள நிறுவனங்களில் இருந்து வரக்கூடிய அழைப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் என்று சந்திப்பீர்கள். அதேபோல் மாசி 14ஆம் தேதியன்று மீன ராசிக்கு செல்லக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெறுகின்றார். உங்களுடைய ராசிநாதன் வலிமை இழக்கக்கூடிய இந்த நேரங்கள் அவ்வளவு நல்லது கிடையாது. உங்களுடைய ஆரோக்கிய தொல்லைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க செய்யுங்க. ஸோ அதனால் மருத்துவ செலவுகளானது உங்களுக்கு உண்டு. உறவினர்களுடைய வழியில் மனக்கலக்கங்களானது தரக்கூடிய தகவலானது வரலாங்க. குலதெய்வ பிரார்த்தனையும் இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளையும் வந்து பார்த்திங்கன்னா தக்க சமயத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். நிதி பற்றாக்குறையினால் நிம்மதியும் இழப்பீர்கள். புதிய வாகனத்தை வாங்குவதில் தடைகளானது ஏற்படும். பெற்றோரினுடைய ஆதரவுகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறையுங்க. எந்த காரியமாக இருந்தாலுமே போராட்டங்களானது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நேரங்கள் இது. குறிப்பாக யாருக்கும் பொறுப்பு சொல்வதை தவிர்ப்பது நல்லது. வாழ்வில் உள்ளவர்களுக்கு பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளினுடைய ஒத்துழைப்பானது குறையும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களால் பிரச்சனைகளானது ஏற்படுங்க. கலைஞர்களுக்கு வாய்ப்புகளானது கை நழுவி செல்லலாம். மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மறதிகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. மேலுமே மிதுன ராசிக்காரர்களினுடைய பயணங்கள் சிறப்பான அனுபவத்தை தரக்கூடியதாக அமையுங்க. பிள்ளைகளினுடைய செயல்பாடும் அவர்களினுடைய முன்னேற்றத்தை கண்டு மகிழ்வீர்கள். ஆன்மீகத்தில் ஆர்வங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. புதிய வேலை வாய்ப்புகளானது தேடி வரும். உங்களுடைய செயல்பாடு திருப்திகரமாகவும் சாதனை படைக்கக்கூடிய விதத்திலும் அமையுங்க. பங்கு வர்த்தகம் வணிகத்தில் லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. கடின உழைப்பு அர்ப்பணிப்பால் வந்து பார்த்திங்கன்னா நிதி சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றங்களானது ஏற்படும். வாழ்க்கை துணையிடம் இருந்து அன்பும் அக்கறையும் வந்து பார்த்திங்கன்னா கிடைப்பதனால எதையுமே நீங்கள் சமாளிப்பீர்கள். உங்களுடைய மன தைரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உடல் நலனில் அக்கறையை செலுத்துவதோடு உடற்பயிற்சிகளை செய்வதும் நல்லது. மேலுமே பொருளாதார வசதி திருப்தி தருவதாகவே உங்களுக்கு இருக்கும். எதிரிகளும் பணிந்து போவார்கள். ஆடை ஆபரணங்களானது சேரக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகுங்க. சிலருக்கு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டு. புதிய வாய்ப்புகளுக்கு குறைவுகளானது இருக்காது. அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு ஏற்பட்டு இருந்த அவப்பெயர்களானது விலகுங்க. குடும்பத்தில் மனைவி மற்றும் மகளினுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளை வந்து பார்த்திங்கன்னா சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளானது ஏற்படும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியிலும் மேற்கண்ட வகைகளில் நல்ல ஒரு மாற்றங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியும். அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். உறவினர்களால் அனுகூலங்களானது ஏற்படும். ஆனாலுமே சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடுங்க. சகோதரிகளினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். தாய்மாமனுடைய வகை உறவுகளால் சில தர்ம சங்கடமான சூழ்நிலைகளானது எதிர்கொள்ள நேரிடும்.
அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்களானது ஏற்படக்கூடும். சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்புகளானது கிடைக்காது. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது எதிர்காலத்திற்கு நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கின்றீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பற்று வரவானது சுமூகமாகவே வந்து நடைபெறும். மறைமுக போட்டிகளையும் நீங்கள் முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவதும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமங்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்குங்க. ஆனாலுமே பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் உங்களுக்கு ஏற்படாது. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் இப்பொழுது பணிச்சுமைகளானது அதிகரிக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பணமானது வந்து பார்த்திங்கன்னா தாமதமாகும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் வெற்றியை கொடுக்குங்க. வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது ஏற்படும். திடீர் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு மருத்துவ செலவுகளும் உண்டாகுங்க. வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரிடும். தொழில் வியாபாரங்கள் நிதானமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. கடன் விவகாரங்களில் கவனங்களானது உங்களுக்கு தேவை. தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாகவே உங்களுக்கு நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயந்து வேலைகளை செய்ய வேண்டியதாகவும் இருக்குங்க. உழைப்புகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரங்கள் இல்லாமல் இப்பொழுது போகலாம். குடும்பத்தில் உறவினருடன் கருத்து வேறுபாடுகளானது உண்டாகலாங்க. வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனங்களானது தேவை. கணவன் மனைவிக்கு இடையில் இடைவெளியானது வந்து பார்த்திங்கன்னா குறையும். பிள்ளைகளுடைய நலனில் கவனத்தை செலுத்துவீர்கள். உறவினர்கள் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாம். பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகளும் இப்பொழுது உண்டாகுங்க. எதிர்பார்த்த காரிய வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளினுடைய ஏற்பாடுகளும் நடக்கும். துறையினருக்கு திடீர் செலவுகளானது ஏற்படலாம். வெளி வட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வதும் நல்லது. ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போது, வாகனங்களில் செல்லும் போதும் கவனங்களானது தேவை. அரசியல் துறையினருக்கு எந்த காரியத்திலுமே அவசர முடிவுகள் எடுக்காமல் இருப்பதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பணவரவானது உங்களுக்கு தாமதப்பட்டாலுமே கையில் இருப்பானது இருக்கும். முக்கியமான பணிகள் இப்பொழுது உங்களுக்கு தாமதமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளில் தாமதங்களும் உண்டாகும். உழைப்புகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் உள்ள மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையானது உங்களுக்கு நிலவும். நண்பர்கள் உறவினர்கள் மூலமாகவே நல்ல ஒரு செய்திகள் உங்களை வந்தடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பயணங்களால் பயன்களானது கிடைக்குங்க. வங்கிகளில் சேமிப்புகளானது உயரும். விலை உயர்ந்த ஆடைகள் ஆபரணங்களையும் நீங்கள் வாங்குவீர். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ காரியங்களில் கவனத்தை செலுத்துவீர்கள். பெற்றோரினுடைய உடல்நிலையானது சீராகவே வந்து இருக்கும். உறவினர்களிடம் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயருங்க. நிலம் வீடு சம்பந்தமாக உங்களுடைய முயற்சிகளானது கைகூடும். பெண்களால் அனுகூலங்களானது ஏற்படுங்க. புதிய வேலைகளானது கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு நிரந்தரம் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வியாபாரங்களும் உங்களுக்கு சிறப்பாகவே வந்து நடைபெறும். அதேபோல் இந்த மிதுன ராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தங்களது திறமைகளை காட்ட வாய்ப்புகளானது வந்து சேருங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளானது வந்து சேரும். மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சியும் அடைவர். தடைபட்டு பாதியில் நின்ற தொழில் கட்டுமானம் தற்போது முடிவடையும். அரசியல்வாதிகளுக்கு எதிரிகளை வசமாக்கக்கூடிய நூதன கவர்ச்சியானது தெரியும். அனைவருமே உங்களுடைய வழிகளுக்கு வருவார்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.